அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள். மேசராசி அன்பர்களே, நன்மையான நாள். நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். பெரியோரின் உதவி கிடைக்கும். வருமானம் திருப்தி தரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் அனுசரித்து சென்று ஆதாயம் காண்பீர்கள். உடல்நிலை பாதிப்பு நீங்கும். மனக்குழப்பம் விலகும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். ரிஷபராசி நண்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் என்பதால் உங்கள் முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் அதிகரிக்கும். இயந்திர இயக்கத்திலும் வாகன பயணத்திலும் எச்சரிக்கை அவசியம். மனதில் குழப்பமும் பயமும் ஏற்படும். தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. உடன் பணிபுரிபவர்களால் சில நெருக்கடிகள் தோன்றும். எச்சரிக்கை அவசியம். மிதுனராசி அன்பர்களே, நன்மை அதிகரிக்கும் நாள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சலசலப்பு மறையும். கவனமுடன் செயல்படுவீர்கள். முயற்சிக்கு நண்பர்கள் உதவி புரிவார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். கூட்டு தொழில் லாபம் தரும். கடகராசி அன்பர்களே, வழக்கு வெற்றியாகும் நாள். இழுபறியாக இருந்த வேலை நடந்தேறும். இடம் சம்பந்தப்பட்ட விவகாரம் தீர்வு உண்டாகும். தடைகளை தாண்டி முயற்சிகள் வெற்றி அடையும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபார போட்டியாளர் விலகிச் செல்வார்கள். செல்வாக்கு உயரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சிம்ம ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் குழப்பமும் தடையும் ஏற்படும். வருமானம் இழுபறியாகும். மற்றவர்களால் சாதிக்க முடியாத ஒரு செயலை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். தொழிலில் கவனம் தேவை. செலவுக்கேற்ற வருமானம் வரும். உங்கள் வேலைகளில் அலட்சியம் வேண்டாம். கன்னிராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றி பெறும் நாள். அலைச்சல் அதிகரிக்கும். என்றாலும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் போட்டியாளரால் நெருக்கடி ஏற்படும். முயற்சி இழுபறியாகும். நீங்கள் நினைத்ததை சாதித்து லாபம் காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, பெரியோர் ஆதரவால் பெருமைப்படும் நாள். எண்ணம் இன்று நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். முயற்சியால் முன்னேற்றம் உண்டாகும். பணவரவில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். அரசு வழி முயற்சி லாபம் தரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும்.
வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். சேமிப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணத்தினால் லாபம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதிலும் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் தடுமாறுவீர்கள். அலட்சிய மனப்பான்மை விட்டு செயல்படுவதால் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். தடைகளை தாண்டி திட்டமிட்டு வேலை செய்வீர்கள். தொழிலில் இன்று ஓரளவு லாபம் காண்பீர்கள். எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். மகர ராசி அன்பர்களே, வரவு செலவில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். புதிய முதலீடுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் கூட இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். திடீர் செலவுகளால் நெருக்கடி ஏற்பட்டாலும் அதற்கேற்ற வருமானம் வரும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையில் கவனம் செல்லும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். செய்து வரும் தொழிலில் மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீர்கள். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் எண்ணம் நிறைவேறும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.